பெண்கள் புருவத்தை அழகுபடுத்துவது தவறு. மோதிர விரலில் இந்த இரண்டாவது பகுதி கோடு கோடாக வரல, இரண்டாவது பகுதிக்குள்ளே கொஞ்சம் அழிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா, அதே போல் சாமுத்திரியா கையை திருப்பும் பொழுது மேற்பகுதி, அதாவது மோதிரம் போகிற பகுதியில் பார்த்தோம்னா இந்த கையை டேபிள் மேலே வச்சோம்னா ஒரு குமிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம சராசரியாக குமிக்க வேணாம், இப்படி குமிஞ்ச மாதிரியே இருக்கும், இயற்கையாகவே அந்த மாதிரி இருக்கும். இப்படி ஒத்த பக்கமாக பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் சீக்கிரம் நம்பக்கூடாது, சந்தேகப்படுறாங்கன்னு அர்த்தம். சில பேர் இப்படி முழிச்சுக்கிட்டு பார்க்குறாங்க.
astro tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட திருவண்ணாமலையிலிருந்து aanand aalwar அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
astro tamizha நேயர்கள் அனைவருக்கும் சிறப்பான ஆண்டாமைய எல்லாம் வல்ல அண்ணாமலையாரை பிரார்த்திக்கிறேன்.
தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக ரீதியாக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்டு வரீங்க. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்கலாம் சார். நீங்கள் கைரேகை பார்க்குறதா வந்து கேள்விப்பட்டோம். ஸோ கைரேகையில் வந்து நிறைய விதங்கள் இருக்குது. இப்போ ஜோதிடத்தில் வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்து கிரகிக்கிறது வந்து ஒரு விஷயம். ஸோ ஜாதகம் இல்லாமல் கைரேகையை வச்சு நிறைய பலன்கள் வந்து எடுக்கிறீங்க இல்லைங்களா? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா சார்?
தாராளமாக. ஜோதிடம் மூன்று வகைப்படும். பொதுவாக டேட் ஆஃப் பர்த், ஒரு குழந்தை பிறந்த உடனே யோனியிலிருந்து வரக்கூடிய டயத்தை மட்டுமே கணக்கில் எடுப்போம். அது இப்போலாம் அறுவை சிகிச்சை பண்ணி அந்த குழந்தை வாஷ் பண்ணி அழுத பிறகு அந்த டயத்தை எடுப்போம். ஸோ இதுக்கு அதுக்கும் ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் முடிக்க வித்தியாசம் வரும். ஸோ அதனால தான் நிறைய ஜாதகம் தவறாகிறதுக்கு வாய்ப்புகள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சாமுத்ரிகா லட்சணம் பேர். சாமுத்ரிகா லட்சணத்துடைய உட்பிரிவு நிறையா வரும். அதில் பார்த்திங்கன்னா புருவத்தை பார்த்து சொல்கிறது, முகத்தை பார்த்து சொல்கிறது, அதுக்கப்புறம் கண் இமையை பார்த்து சொல்கிறது. அதில் ஒரு ரகம் தான் கைரேகை அப்படின்னு. கைரேகை மட்டும்தானா சார் அப்படின்னா கால் பெருவிரல் ரேகை வரும், அதுக்கப்புறம் நாபி கமலம் வரும். ஸோ இந்த கலையெல்லாம் படிப்படியாக நசி விட்டுட்டு வந்துருச்சு. இப்போ கைரேகை மட்டும் போய் கொண்டு இருக்குது. இந்த கைரேகை எடுத்துக்கிட்டோம்னா அப்படின்னா குரு மேடு, சுக்கிரன் மேடு, உங்களுக்கு இந்த மாதிரி இந்த டைரெக்ஷனில் இருக்கும், வி டைரெக்ஷனில் இருக்கும், சூழல் இருக்கக்கூடாது. சில பேர் பெண்களுக்குனா வலது கை பார்க்கணும், ஆண்களுக்குனா இடது கை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் எடுக்கக்கூடியது சாமுத்ரியா லட்சணத்தை வச்சு தான் கைரேகையை எடுக்கிறேன். சாமுத்ரியா லட்சணம்னா என்ன சார் அப்படின்னா, கடவுள் நமக்கு உருவங்கள் அமைக்கும் பொழுது அதனுடைய குணநலத்துக்கு தகுந்த மாதிரி உருவத்தை அமைச்சிட்டான் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். சாமுத்ரியா அப்படிங்கிறது வடமாநில பேராக இருக்குது, இதுக்கு ஏதாவது அத்தாரிட்டி இருக்குதா அப்படின்னா சமுத்திர மகாராஜன் அப்படிங்கிறவன் இந்த ஜோதிட குறிப்பை எழுதுனதாக வரலாறு சொல்லுது கடந்து. அப்படி இந்த இதை எடுக்கும் பொழுது இந்த கைரேகை மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஹேர், பெண்களுடைய ஹேரை வச்சே சொல்லலாம். என்ன சார் இது புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னா, அந்த காலத்துலலாம் மன்னர்கள்ட்ட ஒரு ராணி எப்படி இருப்பா அப்படின்னு முடியை கொடுத்தா அதை பார்த்தே அவங்க உருவத்தை வடிவமைச்சிருவாங்க. அதனால தான் சாமுத்திரியாங்கிறது நிஜம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போது இந்த கைரேகை இது முடிக்க எல்லாரும் கைரேகையை பார்த்துருப்பாங்க. அதிலே நம்ம கைக்கு நான் சாமுத்திரியா சொல்கிறேன், அதை நீங்கள் கவனிச்சுக்கிட்டீங்கன்னா எந்த அளவுக்கு டேலி ஆகுதுங்கிறது தெரியும். அது பொதுவாக அந்த மாதிரி நம்ம கையை பார்க்கும் பொழுது கைரேகை வைத்து பார்ப்பது வந்து யதார்த்தம் அது. ஆனாலும் கூட இந்த 4 விரல்களை ஒட்டி வைக்கும் பொழுது நடுவிரலை காட்டிலும் ஆட்காட்டி விரல் சற்று பெருசாக இருக்கிறதை நம்ம, அதான் நடுவிரல் இருக்குது, அதுக்கு அடுத்து ஆட்காட்டி விரல் இருக்கும், மோதிர விரல், இது ரெண்டும் ஈவனாக இருந்துச்சுன்னா பிஸ்னஸ் மேக்னட்டாக இருப்பாங்க. பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பவும் மாட்டாங்க அப்படின்னு ஒரு விதி. சரி, இந்த நடுவிரலை காட்டிலையும் அடுத்து இருக்கக்கூடிய விரல் சற்று பெருசாக இருக்குது அப்படின்னா எல்லாத்தையும் மாங்கு மாங்குன்னு செஞ்சுட்டு எங்கேயோ போய் கோட்டை விட்டுட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறதும் ஒரு கணக்கு. அப்புறம் ஒவ்வொரு விரலாக பார்க்கும் பொழுது சுண்டு விரல், இந்த சுண்டு விரல் பார்த்திங்கன்னா சில பேருக்கு இப்படி வளைஞ்சிருக்கும், லேசாக பெண்டு இருக்கிற மாதிரி, அந்த மொழி வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க வந்து பொதுவாக யாரையும் எளிமையாக நம்ப மாட்டாங்க. அப்படியே நம்பினாலும் நான் நம்பிட்டேங்கிறத காமிச்சிக்க மாட்டாங்க. நான் நட்பாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், நான் ஒரு 15 இயர்ஸ் இவங்களோட ட்ராவல் பண்ணுறேன் சார் அப்பயும் அவங்கள ஒரு ஸ்டேஜில் தான் வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து மோதிர விரல். மோதிர விரலை எடுத்துக்கிட்டோம்னா, இது நான் சொல்கிறது வலதுக்கும் பொருந்தும் இடதுக்கும் பொருந்தும். மோதிர விரலை எடுத்து பார்க்கும் பொழுது மோதிர விரலில் இந்த இரண்டாவது பகுதி கோடு கோடாக வரல, இரண்டாவது பகுதிக்குள்ளே கொஞ்சம் அழிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா கால் சம்பந்தப்பட்ட குறைபாடு அவங்களுக்கு இருக்கலாம் அல்லது இனிமே இருக்கும். அப்போ அவங்க எச்சரிக்கையாக இருந்துக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு. அடுத்து நடுவிரல். நடுவிரல் எல்லாத்துக்குமே பெருசாகவே இருக்கும். ஆனாலும் கூட நடுவிரலில் ஏதாவது வெட்டு காயங்களோ கீறல்களோ விழுந்தால் ஆறிடும். பொதுவாக விரல்ல கையில் அதெல்லாம் ஆறாமல் இருந்துச்சு அப்படின்னா ஸோ கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் பிரிவினைகள் வருவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த நடுவிரலில் அந்த என்ட்ரன்ஸ் பகுதி, அதாவது நரம்பு பகுதிக்கு கீழே அளவுக்கு அதிகமாக தடிமனாக இருக்குது. நம்ம ஒரு டேபிளில் தட்டுறோம் அல்லது ஒருத்தருடைய மண்டையில் தட்டுறோம், அதனால் பட்ட வீக்கம் இல்லை, ஜென்ரலாக வீக்கமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் இருக்கும். ஸோ செகண்டாக ஒன்று வச்சுருக்கிறாங்க, அன்னக்கொன்னில் ஒன்று வச்சுருக்கிறாங்கன்னு ஒரு தாத்பரியம் சொல்லப்பட்டிருக்குது. அது நாலாவது விரல் எடுத்துக்கிட்டோம்னா இந்த விரல் வந்து ரெண்டுக்குமே பொருந்தாது. அதாவது இடது கைக்கு உள்ள பலன் வலது கைக்கு பொருந்தாது. ஏன்னா பெரும்பாலும் இந்த ஆட்காட்டி விரலை வலது கையில் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏன்னா உன்னை கொன்றுவேன் அந்தவருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இடது கையில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இடது கையில் சராசரி அளவை காட்டிலையும் கம்மியாக இருந்தால் அதிகமாக காசு பணம் பதுக்கி வச்சுருக்கிறாங்கன்னு அர்த்தம். சராசரி அளவை காட்டிலையும் கூடுதலாக இருந்துச்சுன்னா எங்கேயோ அவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஏதோ பிஸ்னஸோ ஏதோ தவறான தொடர்பு தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஏதோ மிஸ்யூஸ் பண்ணணும்னு இருப்பாங்க. அடுத்து கட்டை விரல். கட்டை விரலில் மே பகுதி தட்டையாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த கை நாட்டு வைக்கும் பொழுது எப்படி வைக்கணும், அந்த மாதிரி சில பேர்த்துக்கு தட்டையாக இருந்துச்சுன்னா அவங்க அடிக்கடி உணர்ச்சி வசப்படுறவங்களா இருக்கிறாங்க, அவங்க தாய் தந்தையரை விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு ஒரு விதிமுறைகள் இருக்குது. அதே இது கட்டை விரலில் கீழே நல்லா உருண்டையாக இருந்து மேலே தட்டையாக இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு சொத்து சுகம் வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதே நேரத்தில் சொத்து சுகத்தை யோசிக்காமல் கொள்ளாமல் விற்றுருவாங்க. ஸோ வாங்குகிற அமைப்பு நன்மையாக இருந்தாலும் விற்கிறத கவனித்து செய்யணும் அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. சார், சாமுத்திரியா உள்ளங்கைக்கு மட்டும்தானா? இல்லை, நீங்கள் கையை திருப்புனீங்கன்னா நான் முன்னாடியே சொன்னேன், இப்போ பாடி லாங்குவேஜ். அதே போல் சாமுத்திரியா கையை திருப்பும் பொழுது மேற்பகுதி, அதாவது மோதிரம் போகிற பகுதியில் பார்த்தோம்னா இந்த கையை டேபிள் மேலே வச்சோம்னா ஒரு குமிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம சராசரியாக குமிக்க வேணாம், இப்படி குமிஞ்ச மாதிரியே இருக்கும், இயற்கையாகவே அந்த மாதிரி இருக்கும். அப்படின்னா அவங்க கை ஓட்ட கை, எதுவுமே அவங்கக்கிட்ட தங்காது அப்படின்னு அர்த்தம். அப்படி கையை வைக்கும் பொழுது சுண்டு விரல் இப்படி விலகி இருந்தது, நடுவில் கேப் விட்டு வி ஷேப்பில் இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு தவறான வழியில் இவங்க லாஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதே போல் இந்த கட்டை விரல் வந்து நம்ம அகட்டாமல் சாதாரணமாக வச்சாலே எல் டைப்பில் இருந்தாலோ அல்லது இப்படி வி ஷேப்பில் இருந்தாலோ மிகுந்த எச்சரிக்கையாக இவங்ககிட்ட பழகணும். எந்த நேரமும் தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க, கழட்டிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த ஜோதிடத்தில் சாமுத்திரியால் நான் சொன்ன இந்த சிறு இந்த கை ரேகையில் இந்த கை விரல்களோட அமைப்பு வந்து என்னன்னா முகத்தை காட்டும் கண்ணாடி. நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கணுமே தவிர இதுதான் நமக்கு வாழ்க்கைன்னு சொல்லி அதிலே போய் மூழ்கிடக்கூடாது. அப்போது எச்சரிக்கையாக இருக்கிறவங்க, எல் சேஃபாக இருக்கிறவங்க, வி சேஃபாக அப்படின்னா லாட்டரி சீட் அதிகமாக வாங்கக்கூடாது. ஸோ நோ யூஸ், இவங்க கண்ணுக்கு தெரியாமையே போயிடும். ஷேர் மார்க்கெட்டில் போகக்கூடாது. இப்படி இது எச்சரிக்கை பதிவு தானே தவிர 90% இது நடைமுறைக்கு சாத்தியம். 10% லேட்டாக நடக்கும். நடக்கவே நடக்காது அப்படின்னா கடவுள் இந்த ஒரு அமைப்பை கொடுத்துருக்க மாட்டான். இந்த சாமுத்ரியா லட்சணம் பொய்ப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா பாடி லாங்குவேஜை வச்சு சொல்லும் பொழுது அது செக்ஷுவலாவோ அல்லது தவறான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கிறதுனால இந்த கலை அழிஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. சாமுத்ரியால வந்து பாடி லாங்குவேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கண் இருக்கு இல்லையா, இப்படி ஒத்த பக்கமாக பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் சீக்கிரம் நம்பக்கூடாது, சந்தேகப்படுறாங்கன்னு அர்த்தம். சில பேர் இப்படி முழிச்சுக்கிட்டு பார்க்குறாங்க அப்படின்னா நம்மளை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். சில பேர் வந்து வளம் இல்லாமல் இடது பக்கமாக அந்த ரெண்டு புருவத்தையும் திருத்துறாங்க அப்படின்னா பின்னாடி அவங்க என்ன பேசுகிறாங்கிறத இவங்களுக்கு காதில் கண்ணு வழியாகவே இவங்களுக்கு விஷயம் போயிடும் அப்படின்னு அமைப்பு. ஒத்த புருவத்தை மட்டும் தூக்குறாங்கன்னா அவங்க பிடிச்சிருக்குது, ஆனால் அவங்க மேலே கோவப்படுறாங்க அல்லது சந்தேகப்படுறாங்க அப்படின்னு அர்த்தம். ரெண்டு புருவத்தையும் தூக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தலையில் நீர் கோர்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, அவங்க உடன் பிறந்தவங்களை யாரோ பிடிக்கலை அப்படின்னு வழிமுறை இருக்குது. அதே போல் நோஸ், மூக்கை எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலும் வந்து ஒரு சில பேர்த்துக்கு நடுவில் சென்டரில் லைட்டாக பெண்டாக இருக்கும். அந்த மாதிரி பெண்டாக இருந்துச்சுன்னா இளமையில் ரொம்ப வறுமையிலிருந்து இப்போ ஒரு பெரிய ஸ்டேஜுக்கு வராங்கன்னு அர்த்தம். ஒரே ஷார்ப்னஸாக நீட்டாக இருந்து கண்ணுக்கு கீழே இந்த பகுதி சாதாரணமாகவும் இந்த மேல் பகுதி பளபளப்பாகவும் இருந்தாலும் கவர்ச்சியாக இருக்குது. கவர்ச்சினா ஈஸியாக எல்லாத்தையும் வசியம் பண்ணிடுவாங்க. அவங்க பார்த்தாலே அவங்க ஏதோ தெரியல சார், அவங்க சொன்னதை செஞ்சுட்டேன்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கலாம். அதற்கப்புறம் உதடை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை சார் அப்படின்னா, உதடை ஒத்த பக்கமாக இப்படி கோர்க்குறாங்க அப்படின்னா நரம்பு சம்மந்தப்பட்ட டிஃபிகல்ட்டி அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சில நேரம். இல்லை எப்பயாவது பண்ணுறாங்கன்னா உடலுடைய நோய்களுக்கும் உதடுகளுக்கும் தொடர்பு இருக்குது. ஸோ எச்சரிக்கையாக இருக்கணும். அடிக்கடி நாக்கை கடிச்சுக்கிறாங்க அப்படின்னா நீர் சத்து குறைபாடுகள் இருக்குது. அதே போல் நாக்கை துருத்துறாங்கன்னா யார் மேலேயோ வன்மமாக இருக்கிறாங்க, அது அவங்ககிட்ட மட்டும் இல்லாமல் அதை எல்லார் மேலேயும் காமிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். மேலே நாக்கை வச்சு உதட இது பண்ணுறாங்கன்னா இன்க்ளூடிங் பிரியப்படுறாங்க அல்லது ஆசைப்படுறாங்க அப்படின்னு அர்த்தம். இது எல்லாம் இந்த சாமுத்திரியால வரும். சரி, இது கண்ணு மூக்கு வந்து கண் பாசையை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு கன்னி பெண்ணாக இருந்தால் நீங்கள் சொல்கிறத காட்டிலையும் அவள் கண்ணிலே பேசி கண்ணிலே லவ் பண்ணி கண்ணிலே பிள்ளை பெற்றுருவா சார், இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. பாடி லாங்குவேஜ், சோல்டரை ஒத்த பக்கமாக தூக்குறாங்க. இப்போ ஒரு படத்தில் கூட சோல்டரை தூக்கிட்டு ஆடுறாரு அப்படின்னா எதுவுமே இல்லாட்டினாலும் நான் சாதிப்பேன், எவ்வளோ பெரிய ஆளாக வந்தாலும் நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சோல்டருடைய வாட்ச். எவ்வளோ நாளும் நான் சும்மா தாங்குவேன், அதே நேரத்தில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எதிர்ப்பேன் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சோல்டரையும் தூக்கி தூக்கி அவங்க ஆசிலேஷன் பண்ணி குறைக்கிறாங்க அப்படின்னா ஸோ எப்படா அந்த இடத்த விட்டு நகலுவோம், இவன்ட்ட ஏன்னா வந்தோம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறாங்க அப்படின்னு இந்த பாடி லாங்குவேஜில் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். கையை பின்னாடி நடு முதுகில் சொல்ல சார் அரிச்சா சொரிய தானே செய்வாங்க அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் சொல்லிடுறாங்கன்னா இவன் பேசுகிறது பிடிக்கல, இவன்ட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதிரி டைரக்ஷன் கொண்டு போயிட்டு இப்படி செய்கிறது இப்படி கொண்டு வர்றது, இதெல்லாம் வந்து சினிமா காலேஜில் இந்த பசங்க செய்வாங்க. இது லாங்குவேஜை நான் சொன்னதுக்கப்புறம் கவனித்து பார்த்தா தெரியும். ஸோ இதெல்லாம் பயப்படுவதற்கு இல்லை, ஒரு தாய் தன் பிள்ளையை அவனோட செய்கையை வச்சே இவன் எப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். அதுதான் சமுத்திரியா. அது மிச்ச பேத்துக்கு புரியாது. கடந்து இவன் பார்வை என்ன சரியே இல்லையே அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறப்ப எங்கடா போயிட்டு வந்த அப்படின்னு கேட்பாங்க. அது அந்த மாதிரி பிற நம்மளோட பழகுறவங்களோ அல்லது நம்ம பழக இருக்கிறவங்களோ சிம்டம்ஸ் இருந்தால் அவங்களுக்கு எச்சரிக்கை உணவுப்படுத்துறதை காட்டிலையும் நம்மளும் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது தான் சாமுத்திரிகா பதிவே தவிர சாமுத்திரிகா பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அதே போல் ஹேரில் நான் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா ரைட்லேருந்து லெஃப்ட்டு செய்வாங்க பெரும்பாலும், சிலர் லெஃப்ட்லேருந்து ரைட்டு செய்வாங்க அப்படின்னா முற்போக்கு சிந்தனவாதிகள் அப்படின்னு அர்த்தம். சில பேர் லேடிஸ் சீவுனாங்கன்னா ரொம்ப வலிச்சு சீவாங்க தலையை. அப்போ வந்து நான் இப்படி தான், எனக்குள்ளே இப்படி தான் இருப்பேன், நான் யார்கிட்டையும் ஃபால்ட் ஆக மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி லூஸை விட்டுட்டு முடி இருக்குதோ இல்லையோ அது பெருசாக இது பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருடைய பார்வையும் என் மேலே இருக்கணும், ஆனால் நான் யாருக்கும் இதாக மாட்டேன், என்னை வந்து சுற்றி ஒரு தேவதையாக எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னை அறியாமையே ஒரு எப்படி சொல்கிற நப்பாசையில் தெரியக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு உண்டு. அது ஒத்த பக்கம் அப்போல்லாம் முடி பறக்குதுன்னு சொல்லி ஹேர்பின் போடுவாங்க. அந்த ஹேர்பின் போட்டாங்கன்னா குழப்பத்திலே இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ரெண்டு ஹேர்பின் போட்டாங்கன்னா முடிவெடுக்க போகிறாங்க, ஏதோ கவுத்த போகிறாங்க அப்படின்னு ஒரு அர்த்தம். நான் நீ சொல்லிக்கிட்டே இரு, நான் போயிட்டு வரேன். இந்த பிள்ளையெல்லாம் ரெண்டு ஏர்பின் போட்டுட்டு அம்மா சொல்ல சொல்ல கேட்காம இருக்கும், ஆனால் அது போய் சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்துருங்க அல்லது பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வந்துருங்க. ஸோ இது சிம்டம்ஸ். ஏர்பின் போடுறத அந்த அளவை வச்சு கூட சாமுத்திரியானால சொல்ல முடியும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கால் கட்டை விரல், கட்டை விரலில் பட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பூஞ்சை காளான் தொற்று ஏற்படுது அப்படின்னா இது கேதுனுடைய ஆதிக்கம் கூடுதலாக இருக்குது. ஸோ ஆசன வாயிலையோ அல்லது அவயங்கள்லையோ அரிப்புகள் வருவதற்கோ அல்லது அந்த ப்ளூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருமிகள் தொற்று ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி அந்த பூஞ்சை தொற்று டாட்ஸ் செத்த நகம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்து கால் கொஞ்சம் அகலமாக விலகுது அப்படின்னா இவங்க ஊரை விட்டு கிளம்ப போகிறாங்க, இந்த நெகட்டிவ் பிளேஸ் சேஞ்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு நோயவும் கண்டறியலாம், அவங்க அந்த அசைவும் கண்டறியலாம் அப்படிங்கிறது தான் அந்த கால். அதே போல் கால் சுண்டு விரல் சில பேர்த்துக்கு பார்த்தா குமிச்ச மணி இருக்கும், இப்படி பி ஷேப்பில் அந்த மாதிரி இருக்குதுன்னா இவங்க யாரையோ இழுத்துட்டு போக போகிறாங்க, சினிமா கூட இழுத்துட்டு போகலாம், மேரேஜ் கூட இழுத்துட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இது இருக்குது. இதை தொப்புளுக்கு மேல் பகுதி ராகுவாகவும் தொப்புளுக்கு கீழ்ப்பகுதி கேதுவாகவும் இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து சாமுத்திரியால் இந்த பாடி லேங்கை வச்சு 100% இவன் குற்றவாளின்னு தீர்மானிக்க முடியுமானா முடியாது. காரணம், ப்ரெஷர் வந்தால் கால் வீங்கும், பிபி வந்தால் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதை ஒரு அனுமந்தமாக தான் வச்சுக்கணும். ஆனால் நோய் நொடிகளை அறிவதற்கு சாமுத்திரிகா ஒத்து வருவது சற்று கடினம். அது சீனியாரிட்டி தான் கண்டுபிடிக்க முடியும். ஆனாலும் கூட கைரேகை, புருவ அமைப்பு, கண்ணில் குழி விழுந்தது, இதை வச்சுலாம் நம்ம கால்குலேஷன் பண்ணுறது வந்து 100% பலிக்கும். இது வந்து ஜாதகத்துக்கும் முன்னாடி இருக்கக்கூடியது. இந்த சாமுத்திரிகா தாய் கண்டறிஞ்சிருவான்னு சொல்கிறீங்க, வேற யார் சார் இந்த சாமுத்திரிகா கண்டறிய முடியும்? நீங்கள் சொல்லிக் கொடுக்காருன்னா யார் கண்டறிய முடியும்னா, பிரசவம் எடுக்கக்கூடிய ஆயா இருக்கிறாள்ல, அந்த காலத்துலலாம் ஆயா இருப்பாங்க. அவங்க பார்த்தாங்கன்னா இந்த குழந்தைக்கு தொப்புள் இப்படி இருக்குது, வயிறு இப்படி ஊதமாக இருக்குது, கால் இப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதை வச்சு சொல்லிடுவாங்க. இந்த காலத்தில் சீனியர் நர்ஸ் 25 வருஷம் 30 வருஷம் நான் எத்தனை குழந்தைய பார்த்துருக்கிறேன், இவன் அடிக்கடி ஒத்த காலம் மட்டும் உதயிறாண்டி, இவன்ட்ட நம்பிக்கையாக இருக்காத, உன்னெல்லாம் கடைசி முடிக்க காப்பாற்ற மாட்டான் சொல்கிறாங்களா இல்லையா? அது ஸோ அப்போ சாமுத்திரியா வந்து எல்லா துறையிலையுமே வேலை பார்க்குது அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதுக்கு ஒரு சுவரசியம் நம்பவும் முடியல, நம்பாவும் இருக்க முடியல அப்படின்னா அது பிரித்தியோகமாக பொண்ணு பார்க்குற படலம். இந்த பொண்ணுக்கு அவனை யாருன்னே தெரியாது, அந்த பையனை அவனை யாருன்னே தெரியாது. இதில் வீட்டில் பெரியவங்களாம் இருப்பாங்க. அவளுக்கு ஏற்கனவே தோழிகளோட பேசி டிசைடிங் அத்தாரிட்டி கிடையாது. இந்த சட்சாம் போடணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் அவளுக்கு தெரியாது. அது அந்த பையனை பார்த்த உடனே அவளுக்கு ஒரு அது காம உணர்வு அல்ல, ஒரு அப்சரிங், சரி இவன் தகுதியானவன் அப்படின்னு டிசைட்டிங் மனப்பான்மை கொடுக்கறது, எக்ஸாக்டாக அதை நடைமுறைப்படுத்துறது சாமுத்திரியா தான். இதற்கு கூட ஒரு கோயில் இருக்குது. இதுவும் கூட தெய்வ வழிபாட்டில் சாத்தியமா அப்படின்னா சாமுத்திரியா ராமர் காலத்திலே வேலை செஞ்சிருக்குது. என்ன சார் புதுவிதமாக சொல்கிறீங்க அப்படின்னா, கம்பர் ராமாயணத்தை எழுதுறார், அண்ணாலும் நோக்கினால் அவனும் நோக்கினாள். இந்த கல்யாணம் ஃபினிஷ். இன்னைக்கும் நிச்சயதார்த்தமே ஃபர்ஸ்ட் மேரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, மேரேஜ் முடிஞ்சிருச்சுன்னு. அப்போ என்னன்னா அன்னாள் அப்படின்னா அது ராமனுடைய மனைவியாக போறவளை தன் இதிகாசம் எழுதினாலும் கூட அன்னாள் அப்படின்னு உயர்ந்த இடம்னு அர்த்தம். அண்ணா அண்ணாமலை அப்படின்னா உயர்ந்தன்னு அர்த்தம். அந்த உயர்ந்த இடத்துல அன்னாள் அப்படின்னு சொல்ற. அன்னாளும் நோக்கினாள், பார்க்கிறா, அவனும் நோக்கினாள். ஏன்னா அவனோட சிஷ்யன் என்னுடைய சிஷ்யன்னு, அவனை நான் தான் வில்லுடைக்க கூட்டிட்டு வந்தேன், அதனால அவனும் நோக்கினாள். ஸோ அந்த பார்வையும் அது டேலியாச்சு. இந்த இடத்துல சாமுத்திரியா எப்படி வேலை செஞ்சுச்சு அப்படின்னா, சீதா வந்து அவன் காவியோட வச்சிருக்கிறான், வில்லு வச்சிருக்கிறான், ஏதோ தூக்கிட்டு வந்தான்னு அந்த இடத்துல நினைக்கல. இவனுக்கு ஏதோ ஒரு தகுதி இருக்கு, இவனுக்கு இறுதி வரை என்னை காப்பாற்றுவானுங்கிற அந்த மனப்பக்குவத்தை கொடுத்ததே அந்த பார்வை. அதனால தான் வேற ஒரு விதத்தை சொல்லாம நோக்கினாள் அப்படின்னு அவன் குறிக்கக்கூடிய வேர்ட்ஸ் வந்து சாமுத்திரியாவை குறிக்கிறதா அர்த்தம். அதே போல ராமரும் நோக்கினாள், இவனும் நோக்கினான் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அல்ல, அவன் நோக்கினாள். அவன் நோக்கினவனே பார்க்கலாம், கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறா, மாடத்தில் இருக்கிறா, தோழிகளோடு இருக்கிறா, அவ முகத்தில் வந்து புன்னகை இருக்கிற அளவுக்கு ஒரு பராக்கிரசாலியாகவும் கண்ணில் இருக்கிறது. ஆனால் அது நெருப்பு அல்ல. ஆனால் இவள் வந்து தன்னோட எந்த விதத்துக்கும் தகுதியானவள் சொல்லும் பொழுது ஒரு ஆணே நாணப்பட வரக்கூடிய அளவுக்கு இருக்குது. இன்றைக்கும் நம்மளுடைய அக்காவோ அத்தை மகளோ அக்கா மகளோ யாராவது கிண்டல் பண்ணால் நம்ம மேரேஜ் ஆனாலும் ஆகாட்டினாலும் ஒரு ஆணுக்கு ஒரு நாணம் வரும். அதான் நீ வெக்கப்படுறியா அப்படின்னு கேட்கக்கூடிய நிகழ்வு எப்பேற்பட்ட முரடனுக்கும் உண்டு அது. அப்போ இதெல்லாம் எது சாத்தியம்னா அப்போ சாமுத்திரியாவும் சாத்தியம் அப்படின்னு சொல்றது. இந்த சாமுத்திரியாவை இந்த ஆனந்தாழ்வார் இப்போ என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராமருக்கு ஒரு கோயில் சொல்லிடுறேன். ஸோ அண்ணாலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் நீங்கள் சொல்கிறீங்களே சார், இதற்கு பிரத்யேகமான ஆலயம் அப்படின்னா வந்தவாசி போகிற வழியில் நெடுங்குணம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஊர் பேரே நெடுங்குணம். அங்கே ராமச்சந்திர மூர்த்தியாக ஒரு பெருமாள் உட்கார்ந்த மேனி நமக்கு பெருமாள் மாதிரி காட்சி கொடுக்குறாரு. அவருடைய குணம் உயர்ந்த குணமாக இருக்கிறனால அது நெடுங்குணம்னு அந்த ஊருக்கு பேர் வந்ததா ஒரு செவி வழி செய்தியும் உண்டு அது. அப்போ அவருடைய குணம் உயர்ந்ததை மிச்ச பேர் பார்த்துருக்கலாம், அந்த ஊருக்காரன் பார்த்துருப்பான்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா அவர் வழிபோக்காக வந்து அந்த இடத்துல உட்கார்ந்ததா அர்த்தம். அப்போ ஊர் மக்கள் கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு ராமருடைய சாமுத்திரியா லட்சணம் வேலை செஞ்சனால தானே அந்த மாதிரி இருந்திருக்குது. ஸோ நெடுங்குளத்தை போய் சேவிக்கும் பொழுது ராமரும் சீதாவுக்கும் உள்ளதும் அந்த சாமுத்திரியாவோட அமைப்பு தன்னை கூட்டிக் கொள்ள அமைப்பும் இந்த ஆலயத்துக்கு செல்லும் பொழுது உண்டு. நான் இந்த சாமுத்திரியாவை இப்போ எதற்காக பயன்படுத்துகிறேன் அல்லது உங்களிடம் வலியுறுத்துகிறேன் அப்படின்னா, பெண்கள் செய்யக்கூடிய தவறை திருத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், ஆண்கள் சில விஷயங்களை தடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே சாமுத்திரியா பயன்படுறேன். ஏன் சார் நீங்கள் உணர்ச்சி வசப்படுறீங்க அப்படின்னா, பெண்கள் வந்து புருவத்தை அழகுபடுத்துவது தவறு, அது துர்தேவதையை கொண்டு வந்து விட்டுரும். பெண்கள் பொன்னகை தேவையில்லை, புன்னகையே போதும். 2 பிள்ளை சாய்ச்சாலே சாஞ்சிடலாம், 3 பிள்ளை காமிச்சாலே மூழ்கிடலாம், முழுசா வாய் திறந்தா கவுந்துடலாம் அப்படின்னு பெண்களுக்கு ஒரு கவிஞன் கதை எழுதுனானா. அதனாலதான் பொன்னகை தேவையில்லை புன்னகை போதும்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அந்த புன்னகையை வாங்கி அதை ரிஃப்ளெக்ஷன் பண்ணக்கூடிய ஏறம் புருவம். எங்கேயே நீங்கள் சிரிக்கும் பொழுதோ பேசும்பொழுதோ புருவத்தை ஆட்டாமல் உங்களால் செய்ய முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம். மிச்ச கன்னம் குழி இதெல்லாம் அது அமைப்பு. அப்போ அந்த புருவத்தை வந்து இவங்க குறைத்து கொள்வது உகந்தது அல்ல, அது தர்த்திரத்தை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக வந்து ஹேர் கட் பண்ணுறாங்க. நான் ஒரு அளவு முடிக்க வந்த பிறகு அந்த ஹேர் கட் பண்ணுறேன், அதுவும் தரித்திரத்தை கொடுக்கும். அது சில சுவாமிகள் திருப்பதி இந்த மாதிரி இடத்துல பூ முடி கொடுக்குறேன்னு சொல்லி இருக்கலாமே தவிர, வரிசைப்படுத்துவது வேற, ஒழுங்குபடுத்துவது வேற. வரிசைப்படுத்துவதுனா ஒரு டிராமாக்காகவோ இதுக்காகவோ அந்த இதை வந்து சரி பண்ணலாமே தவிர, ஒழுங்குபடுத்துறது கிளிப்பு போட்டாலும் பறக்குது அல்லது காதோட முன்னே நிற்க மாட்டேங்குது அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு தெய்வ பிரார்த்தனைக்கு போகிறப்ப அதை சரி பண்ணலாமே தவிர சராசரியாக ஒரு பெண் முடியை கொடுப்பதோ, அந்த காலத்தில் பெண்கள் முட்டை இருக்க மாட்டாங்க, முடியை இருக்க மாட்டாங்க. மொட்டைன்னு சொன்னால் தான் இப்போ முடி இருக்கிறதுனா என்னன்னு கேட்குறாங்க. அது ஏன் அப்படி வச்சாங்கன்னா அவங்களுடைய லட்சுமி கடாட்சகம் குறைந்து விடக்கூடாது என்பதற்காக. இதுக்கெல்லாம் மேலாக இரண்டு புருவத்துக்கு மத்தியில் திலகம் வச்சு கொள்கிறாங்க. இந்த திலகம் வச்சிருக்கிறப்போ நம்ம தேவர்கள், சின்னர்கள், ஏன் வாழும் கலை வல்லுநர்கள், சித்தா ஆயுர்வேதிக்கெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை இயக்கு அப்படிங்கிறக்காக தான் அந்த பொட்டு வச்சிருக்கிறாங்க. குண்டலம் சொல்லக்கூடிய அந்த இதில் இருந்து நம்ம கொண்டு வந்து நெற்றியில் நிலைநாட்டுன்னு, அதை நிலைநாட்டுவதற்காக தான் திலகம் வைக்கிறோமே தவிர அதை விட்டுட்டு அதுக்கு கீழே வைக்கிறாங்க. இன்னும் சில பேர் மூக்குக்கு பொட்டு வைக்கிறாங்க. அது இப்போ வந்து இது பெண்களுக்கு நான் சொல்றது பிடிக்காது. அது மூக்குக்கு பொட்டு வச்சுட்டு என் புருஷன் சரியில்லை, என் மாமனார் சரியில்லைன்னா உன்னை பார்க்குற யாருமே சரியில்லாமல் உனக்கு பிம்பம் தோன்றும். இந்த நரம்பு கோபத்தை தூண்டக்கூடிய நரம்பா இருக்கும். எதுக்கு கோவம் தான் மூக்கை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறோமா, கண்ணை உடச்சிருவேன், காதை உடைக்கிறேன்னு சொல்ற ஒரு வார்த்தை வருதா? ஏன்னா அவனுக்கு அப்போ கோவம் வருங்கிறக்காக தான் மூக்கை உடச்சிருவேன், சில்லு மூக்கு உடஞ்சிருப்பார் சொல்கிறாங்களா இல்லையா? அது ஸோ பெண்கள் அதெல்லாம் திருத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஸ்மால் ரிக்வெஸ்ட். அப்புறம் கல்யாணம் ஆனவங்க வடுகளை பொட்டு வைக்கணும் அல்லது ஃபேன்சியாக வைக்கணும், திலகம் வைக்கணும் தான் இருந்தது. கல்யாணத்தை உணர்த்துவதற்காக மெட்டியும் அந்த வடுகு திலகம் வைக்கிறது அவாவுடைய சிறப்பு. ஏன்னா ரொம்பவும் சாஸ்திர சம்பிரதாயமாக இருக்க முடியாது. அதற்காக ரொம்பவும் சாஸ்திர சம்பிரதாயத்தை மீறுவது உங்களுடைய அங்க லட்சணத்தை குறைக்கும். அதனால் துர்தேவதைகள் வரும், கோபம் கூடும், தேவையில்லாத உணர்வுகள் வரும், சண்டை சச்சரவுல கொண்டு போய் முடிஞ்சுவிடும் அந்த உணர்வு. அதை மாத்துறதுக்காக தான் இந்த சாமுத்திரியாக பயன்படுத்துறது உண்டு கடந்து. அதே போல் மோதிரம் ஒன்று இப்போ போட்டு கொள்ளும் பொழுது அந்த மோதிரத்தினுடைய அழுத்த தாக்கம் வந்து ஹார்ட்டுக்கு பிளட் சர்க்குலேஷனை கொடுக்கும். அப்போ வந்து அவங்க ஒரு தீர்மானமான முடிவை எடுக்க முடியும்னா பெண்களுக்கு மோதிரம். ஒரு சில மதத்தார் வந்து வெட்டிங் ரிங்னே கொடுப்பாங்க, எப்பவுமே உன் நெஞ்சில் நான் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இங்கே சாமுத்திரியா எப்படி வேலை செய்யுதுன்னா, இந்த நியூ மேரிடு பீப்புளெலாம் கையை பிடிச்சிக்கிட்டோ கையை கோர்த்துக்கிட்டோ போவாங்க. சாமி வேறு வேலை இல்லை, இவர்கிட்ட நடக்கலைன்னு இவர் பேசுகிறாருன்னு நினைக்கிறாங்க. அல்ல, உணர்வு காட்டிலையும் அந்த நம்பிக்கையை கொடுப்பானா, நம்பிக்கையை கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு மகிழ்ச்சி வரும். புதுமண சமுதாயம் நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அப்போது அந்த ஹார்ட்டை கனெக்ட் பண்ணக்கூடியது தான் அந்த தொடர்பு, அந்த சாமுத்திரிக்கா. ஸோ அந்த ரிங்கு போடுறது, மெட்டி போடுறது என்னன்னா, நிறைய பெண்கள் மெட்டி வந்து மெட்டி போடக்கூடிய விரலில் மட்டும் போட்டால் அது கீழே நடக்கும் பொழுது டக்கு டக்குன்னு ஒரு அழுத்தம் கொடுக்கும் பொழுது கர்ப்பப்பையை தூண்டப்பட்டு கர்ப்பப்பையில் வந்து பூச்சிகள், கர்ப்பப்பை பற்ற டிசீஸு, அலர்ஜி, அவயங்களில் கருப்பு, இது விடாமல் தடுப்பதற்காக உள்ளது. ஒன்று மெட்டி போட மாட்டேங்குதுங்க, இல்லை போட்டால் 3 விரலும் மெட்டி போடுதுங்க. அப்போ அது என்ன செய்யும்னா ஒன்னோட ஒன்று மெட்டி அழுத்தும் போது டைரக்ஷன் மாறி கொடுக்கும் பொழுது பேக் பெயின், நடுமுதுகு வலி, தேவையற்ற கோபம், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ பெண்களுக்கு கட்ட விரலும் மெட்டி விரலுமே உணர்வுகளை சமன்படுத்துவதும் உணர்வுகளை தூண்டுவதற்கும் உள்ளது. அடுத்து 3 விரல் கடும் கோபத்தை கொடுக்கக்கூடிய விரலாக சொல்லியிருக்கிறாங்க. எங்கேயும் நீங்கள் பெண்களை அடிக்க வேணாம், லேசாக சுண்டு விரலை எப்படின்னு வச்சு பாருங்க, பட்டுன்னு தன்னை அறியாமல் யாராக இருந்தாலும் அடிக்கணும் போல தோன்றும். அதே கட்டை விரலில் பாருங்க, நிறைய படத்தில் கட்டை விரலுக்கும் இதுக்கும் தொடர்பு படுத்தி பல விஷயங்கள் காமிப்பாங்க.
இதை நகைச்சுவையாகவோ ஆபாசமாகவோ நான் பேசவில்லை. சாமுத்திரியா எங்கெல்லாம் வேலை செய்யுதுன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு எனக்கு இதை தவிர வேறு வழி கிடையாது. அப்போ அந்த கட்டை விரலை ஒருத்தர் மிதிக்கும் பொழுதோ ஒருத்தர் அதை அழுத்தும் பொழுதோ அவங்களுக்கு ஞாபக சக்தியும் அவரோட ஈர்ப்பு தன்மையும் தான் யாருங்கிற உணரக்கூடிய அமைப்பும் கொடுக்கறனால தான் ஒரு அம்மி கல் மேலே ஒரு பெண்ணினுடைய காலை வைத்து ஒரு மாப்பிள்ளையாகப்பட்டவன் மெட்டியை போட்டு விடக்கூடிய அமைப்பை முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க. ஸோ சாமுத்திரியாங்கிறது இவ்வளோ விஷயம் அடங்கக்கூடிய விஷயம். நடைமுறையில் நீங்கள் செயல்படுத்தாட்டினாலும் இது செயல்படுத்த தெரியலைனாலும் சாமுத்திரியா உங்களோட இருக்குது, உங்களோட வேலை செய்யுது. நீங்கள் புதுசாக ஒன்றும் பெருசாக கற்றுக்க வேண்டியதில்லை. இருக்கிற அந்த இதை நடைமுறைப்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா, நான் சொன்னதை கேட்டு கூடுதல் நடைமுறைப்படுத்திங்கன்னா சின்ன சின்ன அக்கு பஞ்சர் தான் பெரிய நோயை தடுத்தும். எப்படி ஒரு சின்ன மாத்திரை பல விஷயங்களை சௌரியப்படுத்துறோ அந்த மாதிரி படுத்தும். அதுலேனுடைய ஒரு பகுதி கைரேகை. கைரேகை இந்த சாமுத்திரியால ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் அவ்வளோ அக்யூரேட்டியாக எடுக்கலாம். ரொம்ப டைம் வரும். அது இது பார்த்த உடனே முகத்தை காட்டும் கண்ணாடி அகத்தை காக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களை ஸ்கேன் அளவு பண்ணி உங்களை சொல்லுவது உங்களை செம்மைப்படுத்துவதற்காக, உங்களுடைய நட்பை கூட்டுவதற்காக, உங்களுடைய காதலை வளர்த்துக்குவதற்காக, உங்களோட இணக்கமாக இருப்பதற்காக. உங்களோட இணக்கம் அப்படி என்றால் நட்பு ரீதியாக எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும்னா ஒரு தெய்வம் சொல்லாதது, கணவன் சொல்லாதது, மனைவி சொல்ல முடியாதது, தாய் சொல்ல முடியாது, பெத்த பிள்ளை சொல்ல முடியாதது ஒரு நட்பு சொல்லும். சொன்னால்தான் அது நட்பு. அந்த நட்பு சொல்றதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை கொடுக்கணும்னா சாமுத்திரியா மட்டுமே வேலை செய்யும். அதனால சாமுத்திரியாவுடைய ஒரு பகுதியில் இதை பார்த்துக்கலாம். அதே போல் ஆயுள் பலத்தை நிர்ணயிக்கிறதுக்கு உங்களுக்கு குருமேடு கம்மியாக இருக்குது, ஆயில் மேடு இப்படி இருக்குது, இவ்வளோதான் ஆயில், அதெல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போ இவ்வளோ பேசுறீங்க, அது மட்டும் ஏன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா, இன்றைக்கும் நீங்கள் பாருங்கள், பெரியவங்களுக்கெல்லாம் முடியலை அல்லது ஏதாவது ஒரு டிஃபிகல்ட்ஸ்னால் காலை தான் சுரண்டுவாங்க, காலில் தான் தைலம் தேய்ப்பாங்க. ஜுரம் வந்துச்சுன்னா கட்டை விரலை கூப்பிட்டு தேய்ச்சி விடுவாங்க. ஏன்னா கால் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி தான் அதிகமாக வீங்காது, கொள்ளாது. காலில் வலி வீக்கம் இருக்கும், ஸோ அடிப்பகுதி வீங்காது. ஸோ கை இப்போ சொல்லுவதற்கு அல்ல, ப்ரெஷர் பிபி வந்தால் எல்லாமே வீங்கும் போது அதை டிகிரி பாகையெல்லாம் மாறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறனால கைரேகை மட்டும் வைத்து அக்யூரிட்டியாக எந்த பலனும் சொல்லுவதற்கு இல்லாது. கடவுள் ரொம்ப இனிமையானவன். ஒருத்தனுடைய ஆயுள் பலம் இப்படிதான் எந்த கைரேகையிலையும் புகுத்தப்படவில்லை. மீண்டும் ஜனனமும் மரணமும் மகேசன் கையில் தான், அதை காமிச்சு கொடுக்க கையில். இது எச்சரிக்கை பதிவு அது கடந்து. ஸோ கண் அசைவு, கண் வேல் விழியால் அப்படின்னா, அந்த வேல் விழியால் அப்படின்னா அவன் கணவனுடைய சைகையை வச்சே பார்த்துருவா. நீ படபடன்னு இருக்கிற வேகம் வண்டி வாகனத்தில் கவனமாக போ, அந்த எச்சரிக்கை உணவு கொடுக்கறது சாமுத்திரிக்கா. ஸோ இதை தவறாவோ வேற எதுக்கோ பயன்படுத்தாமல் நம்மளுடைய உடல் உபாதைகள், நம்மளுடைய உடல் சிராய்ப்புகள் இருந்தும் நம்மளை ஒரு தடவை ஒருத்தர் எச்சரிக்கை பண்ணால், என் பொண்டாட்டி பார்த்தா கரெக்டாக சொல்லிடுவா, எங்கள் அம்மா பார்த்தா என்னை அச்சு அடித்த மாதிரி சொல்லுதுன்னு சொல்கிறது எவ்வளோ சாத்தியமோ அந்த மாதிரி உங்கள் நட்பும் சொல்ல முடியுங்கிறனால நட்பாக சாமுத்திரிகாவை பயன்படுத்துங்க, நட்பாக செயல்படுத்துங்க. நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கே ஜாதகம், நோயோட வாழ்வதற்கு ஜாதகம் அல்ல. நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு தான் கைரேகை. இதுக்கெல்லாம் மேலே உங்கள் உடம்புல நோய் இருந்தால் கூட உங்கள் மூலியமாகவோ அல்லது நட்பு மூலியமாகவோ மனைவி மூலியமாகவோ தெரிய வைக்கிறது தான் சாமுத்திரிகா. சாமுத்திரிகா உண்டு, அது சத்தியம், அது நிஜம். எல்லோத்துக்கும் தலைமையே அதுதான். ஜாதகத்தில் கூட இத்தனாம் வீட்டில் இந்த கிரகம் இருந்தால் இங்கே மச்சம் இருக்கும் அப்படிம்பாங்க. இதில் மச்ச ஜோதிடமும் அதில் அடங்கும். ஸோ இது எல்லாம் சாத்தியமாக இருக்கிறனால பெண்களே அழகாக இருங்கள், நீங்கள் தேவதைகள். சாமுத்திரிகா பயன்படுத்தும் பொழுது நீங்கள் அதி தேவதைகளாக ஜொலிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் பொட்டு சிறுசாக வைப்பது குற்றம் அல்ல. பொட்டு எப்படி வைப்பணுங்கிறது சாமுத்திரிகாங்கிறத புரிந்து கொண்டு செயல்படுங்கள், சிறப்பு பெறும்.
ரொம்ப சிறப்பாக வந்து கைரேகைன்னு ஆரம்பித்து இது சாமுத்ரிகா லட்சணம் ஃபுல்லாகவே ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் சார்.